ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தோடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார். இங்குள்ள அரசியல் கட்சிகள் மக்கள் நலனை புறந்தள்ளி அவர்களது குடும்ப நலனில் மட்டுமே அக்கறை காட்டுவதாக கூறினார். வாரிசுகளை மட்டுமே வளர்த்துவிடும் இத்தகைய கட்சிகள் மக்களை திசை திருப்பும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இங்குள்ள இளைஞர்கள் தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அதேபோன்று குழந்தைகளும் தங்களுக்கு தரமான கல்வி கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளாக இந்திய யூனியன் பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை தொடங்கியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய 3 மாநிலங்களில் நாளை முதல் 3 நாட்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக நாளை ஜார்க்கண்ட் செல்லும் பிரதமர் ஜாம்ஷெட்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் டாடா நகர் பாட்னா இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இது தவிர 660 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 20,000 பயனாளிகளுக்கான வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளையும் அவர் வழங்க உள்ளார். நாளை மறுநாள் குஜராத் செல்லும் பிரதமர் காந்தி நகரில் பிரதமரின் சூரிய சக்தி மின்திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுகிறார். அதன்பின் 4வது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டர் மாநாட்டை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். அத்துடன் அகமதாபாத் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்து கிஃப்ட் சிட்டி வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய உள்ளார். ஹிந்தி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஹிந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய மொழிகள் அனைத்தும் நாட்டின் பாரம்பரியத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்துபவை என்றும் அவற்றை வலுப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொள்ளாதவரை வளர்ச்சி சாத்தியமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்திய மொழிகளுக்கும் ஹிந்திக்கும் இடையே பிரிக்க முடியாத தொடர்பு இருப்பதாகவும் அம்மொழியை அலுவல் மொழியாக அங்கீகரித்து இந்த ஆண்டுடன் 75 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற பவள விழா மற்றும் 4வது அகில இந்திய அலுவல் மொழி மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அமித்ஷா, அனைத்து மொழிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமே வலிமையான தேசத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் ஐநா சபையில் ஹிந்தி பயன்படுத்தப்படுவதுடன் 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் 2வது மொழியாக ஹிந்தி பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, வரும் காலங்களில் சர்வதேச மொழியாக உருவெடுக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஹிந்தி தினத்தையொட்டி பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக ஹிந்தி திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறியுள்ளார்.
இளைஞர்கள் தங்களது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை இழந்து வருவதாக தமிழக ஆளுநர் RN Ravi கவலை தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் TK Hari மற்றும் ஹேமா ஹரி எழுதிய ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைப்பிரியா பந்தம் என்ற நூலை ஆளுநர் வெளியிட முன்னாள் அமைச்சர் HV Hande மற்றும் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். விழாவில் பேசிய ஆளுநர் RN Ravi தர்மத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தர்மம் இல்லாமல் ஒற்றுமை இல்லை என்றும், தர்மம் இல்லை என்றால் இந்திய நாடே இருக்காது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் பயணித்து மக்களுடன் உரையாடினால் நாட்டின் ஒவ்வொரு அங்குலத்திலும் ராமர் இருப்பதை உணரலாம் என்று தெரிவித்தார். மெட்ரோ ரயில் உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கான மத்திய நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை சந்திக்கவிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு 17 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட அவர் இன்று காலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலைசிறந்த 25 நிறுவனங்களுடன் சுமார் 7,600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க ஃபோர்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். மேலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மத்திய நிதி, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தவிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.